இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இந்திய அதிபர் திரௌபதி முர்முவுடன் டத்தோஸ்ரீ அன்வார் சந்திப்பு. இந்திய குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்முவை மரியாதை நிமித்தமாக மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சந்தித்து பேசினார். இவ்விரு நாடுகளுக்கிடையில் உள்ள வியூக ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் விதமாக அதிபர் மாளிகையில் நடைபெற்ற இச்சந்திப்பு அமைந்தது. உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாட்டின் தலைவரை சந்தித்து பேசியது குறித்து தாம் பெருமை கொள்வதாக டத்தோஸ்ரீ அன்வார் தனது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இதற்கிடையில் இரு நாடுகளுக்கிடையிலான வர்த்தகத்திற்கு இந்தியா உள்ளூர் நாணயத்தை பயன்படுத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி விடுத்த கோரிக்கையை டத்தோஸ்ரீ அன்வார் ஏற்றுக்கொண்டுள்ளார். அதோடு இந்தியாவிலிருந்து மலேசியாவிற்கு தொழிலாளர்களை தருவிக்கும் திட்டத்தின் பாதுகாப்பு அம்சங்கள் பற்றி டத்தோஸ்ரீ அன்வாருடன் கலந்து பேசியதாக செய்தியாளர் சந்திப்பில் பேசிய மோடி கூறினார். விசா நடைமுறையை எளிதாக்குவது, மலாயா பல்கலைக்கழகத்தின் இந்திய ஆய்வியல் துறையின் ஒரு அங்கமாக திருவள்ளுவர் ஆய்வு இருக்கை அமைப்பது, துங்கு அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழகத்தில் ஆயுர்வேத மருத்துவக் கல்வியை வழங்குவது குறித்தும் இரு நாடுகள் ஒப்புதல் அளித்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் இரு நாட்டு மாணவர்களுக்கும் முழு உபகார சம்பளத்துடன் அதிநவீன தொழில்நுட்பத் துறையில் கல்வி வாய்ப்புகள் வழங்குவது தொடர்பிலும் டத்தோஸ்ரீ அன்வாருடன் கலந்து ஆலோசித்ததாக மோடி கூறினார். இந்தியாவிற்கு தாம் மேற்கொண்டுள்ள 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணம் வாயிலாக இரு நாட்டின் வியூக பங்களித்துவம் வலுப்பெற்றுள்ளதாக டத்தோஸ்ரீ அன்வார் குறிப்பிட்டார். இந்தியா மலேசியா இடையே முதலீடு திட்டங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்த வழி செய்வதாகவும் அவர் மேலும் கூறினார். ருக்குன் நெகாரா சுவரோவியம் வரையும் வெற்றியாளர்களுக்கு துணை அமைச்சர் சரஸ்வதி பரிசுகள் வழங்கினார். 2024 கூட்டரசு பிரதேச அளவிலான ருக்குன் நெகாரா சுவரோவியம் வரையும் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி பரிசுகளை எடுத்து வழங்கினார். ருக்குன் நெகாரா கோட்பாடுகள் மனதில் பதிய வைக்கவும் நாட்டின் மீது விசுவாசத்தை வலுப்பெற செய்யவும் இதுபோன்ற போட்டிகள் நடத்தப்பட்டு வருவதாக அவர் தமது உரையில் கூறினார். சமூக ஒற்றுமைக்கு ஒரு பாலமாக இருந்து வரும் மலேசிய தேசிய காப்பகம் இதுபோன்ற போட்டிகளை நடத்தி வருவது பாராட்டுக்குரியதாகும். புத்ராஜெயா கூட்டரசு பிரதேசம், கோலாலம்பூர் மற்றும் லாபுவான் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்கள் இந்த போட்டியில் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளது பெருமைக்குரியதாகும் என்றும் சரஸ்வதி கூறினார். சிலம்பம் போட்டியில் பேரா 3 தங்கம் 1 வெள்ளிப் பதக்கத்தை வென்றது. சரவாக்கில் நடைபெற்று வரும் சுக்மா விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்ற விளையாட்டாளர்கள் பதக்கங்களை வெல்ல முனைந்து வருகின்றனர். அதில் இடம்பெற்ற இந்தியர்களின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பப் போட்டியில் பேரா மாநில விளையாட்டாளர்கள் 3 தங்கம் 1 வெள்ளிப் பதக்கங்களை வென்று அம்மாநிலத்திற்கு பெருமை தேடி தந்துள்ளனர். அப்போட்டியில் தனித்திறன் பெண்கள் பிரிவில் லக்ஷ்மிதா பாலகுமாரா தங்கம் வென்ற வேளையில் அதில் ஆண்கள் பிரிவில் ஷர்வனேஷ் ஹேம நாகராஜு வெள்ளிப் பதக்கம் வென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதனிடையே குத்து வரிசை பெண்கள் பிரிவில் வித்யாஸ்ரீ அருள்செல்வன், ஆண்கள் பிரிவில் அஸ்வின் கணபதியும் முறையே தங்கப் பதக்கங்களை வென்றனர். பேரா சிலம்பக் குழுவை தத்தெடுத்து தேவைகளை நிறைவு செய்து வரும் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் இப்போட்டியை நேரில் கண்டு அவர்களின் திறமையை பாராட்டினார். இதனிடையே திடல் தட போட்டியில் 10,000 மீட்டர் ஓட்டப் போட்டியில் பேராக்கைச் சேர்ந்த முகமது ஃபாரூக் வெள்ளிப் பதக்கத்தை வென்றார்.
இன்றைக்கி நம்ம வந்துட்டு இப்போ கூச்சிங் சரவாக்கில் இருக்கிற சுக்மா 21ஆம் விளையாட்டு போட்டியில் நம்ம இருக்கிறோம். கடந்த ஆண்டை ஒப்பிடும்பொழுது பேராக் வந்துட்டு 8வது நிலையில் இருந்துச்சு. ஆனால் இந்த வருடம் வந்துட்டு முதல் முறையாக வந்துட்டு நம்ம கலை, அதாவது வந்துட்டு சிலம்பமும் கபடியும் சேர்த்துருக்காங்க சுக்மா கேமில். இதன் மூலமாக 8வது இடத்துல இருந்த பேராக் இப்போ வந்து 5வது இடத்துக்கு வந்திருக்கு. அதாவது வந்துட்டு நம்ம கோல்டில் வந்துட்டு 12ம், இது சில்வரில் வந்து 12ம், கங்சாவில் வந்து 26ம் வெற்றி பெற்றிருக்கோம். மொத்தம் வந்துட்டு 50 புள்ளி எடுத்திருக்கோம். நமக்கு மேலே பேராக்கு மேலே வந்துட்டு முதல் இடத்துல இருக்க வந்து சரவாக். சரவாக் இதுவரை வந்து 40 கோல்டு எடுத்திருக்காங்க. விலாய பெர்செகுத்துவான் 29, ட்ரெங்கானு 19, சிலாங்கூர் 13, பேராக் 12 இருக்குது. ஆனால் பேராக் வந்துட்டு அந்த 3வது இடத்துக்கு வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா அந்த வெற்றி வந்துட்டு நம் சிலம்பம் கபடி விளையாட்டாளர்கள் வந்துட்டு ஒரு பெரிய பங்கு வகித்திருக்காங்கன்னா அர்த்தமாகும். ஏன்னா இது வரைக்கும் வந்துட்டு ஏறக்குறைய 30% கோல் வந்துட்டு நம்ம மாணவர்கள் மூலமாக வந்திருக்கு, போட்டியாளர்கள் மூலமாக, குறிப்பாக இந்த சிலம்பம் மூலமாக. நான் இன்னும் 3 நாளைக்கு இங்கே தான் இருப்பேன். ஆக இன்னும் கூடுதலான கோல்டை நான் எதிர்பார்க்கிறேன். நல்ல பயிற்சியாளர் இருக்கிறாரு. அவர் ரொம்ப சிரமப்பட்டு உழைச்சிருக்கிறாரு. ஆனால் இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக பேராக் மாநிலம் நல்ல சன்மானம் வழங்கும் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நாடு சுதந்திரம் அடைந்து 67 ஆண்டுகளாகியும் தமிழ் மொழிக்கு அங்கீகாரம் இல்லை. மலேசியா பல்லின மக்களை உள்ளடக்கிய நாடாகும். சுதந்திரம் அடைந்து 67 ஆண்டுகளாகியும் இந்நாட்டில் தமிழ் மொழிக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்படாதது வேதனை அளிக்கிறது. சுங்கை புலோ மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள ஓர் அறிவிப்பு பலகையில் மலாய் மொழிக்கு பிறகு வங்காளதேச மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. உட்காரும் இடமென அறிவிக்கும் அந்த பலகையில் சீன மொழி கூட இடம்பெறவில்லை. இந்நாட்டில் இந்தியர்கள் மூன்றாவது பெரும்பான்மை இனத்தவர்களாவர். இந்தியர்கள் பிரிவில் தமிழர்களே அதிகம் உள்ளனர். ஆனால் வங்காளதேச மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வி பரவலாக எழுந்துள்ளது. அந்த அறிவிப்பு பலகையின் புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி நெட்டிசன்கள் மத்தியில் சினத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியர்கள் மட்டுமின்றி மலாய்க்காரர்களும் இதற்கு ஆட்சேபத்தை தெரிவித்து வருகின்றனர்.
ஒற்றுமை அரசாங்கத்தின் பிரதமரான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்தியர்களின் பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக தீர்த்து வருகிறார். தற்போது இந்தியாவிற்கு சென்று அங்குள்ள பாரம்பரிய மருத்துவம், கலை, கலாச்சாரம் ஆகியவற்றை மலேசியாவிற்கு கொண்டு வருவது தொடர்பில் பேச்சு நடத்தி வருகிறார். ஆனால் மலேசியாவிலோ இந்தியர்கள் தொடர்ந்து கேவலப்படுத்தப்பட்டு வருகின்றனர். அரசு மருத்துவமனையில் தமிழ் மொழிக்கு இருட்டடிப்பு நிகழ்வது பெருத்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. வங்கி ஏடிஎம்களில் தமிழ் இல்லை. விமான நிலைய அறிவிப்பு நிலையத்தில் தமிழ் இல்லை. தற்போது பொது மருத்துவமனையிலும் தமிழ் இல்லாதது உச்சக்கட்ட கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆகஸ்ட் மாதம் நாட்டின் சுதந்திர தின மாதமாகும். இம்மாதத்தில் இந்த அறிவிப்பு பலகை விவகாரம் இந்தியர்களுக்கு தீராத ரணத்தை ஏற்படுத்தியுள்ளது. பேரா மாநில அரசு ஊழியர்களுக்கும் சம்பள உயர்வு அமுல்படுத்தப்படும். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்த அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு பேரா மாநிலத்திலும் அமல்படுத்தப்படும் என மந்திரி புசார் டத்தோஸ்ரீ சரானி முகமது தெரிவித்தார். மத்திய அரசாங்கத்தின் ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு திட்டத்தில் மாநிலத்தில் உள்ள 9000 ஊழியர்களும் உட்படுத்தப்படுவர். ஆனால் மாநில ரீதியில் சம்பள உயர்வு குறித்து முழு ஆய்வு செய்யப்படும். பெரும்பாலும் மத்திய அரசின் திட்டப்படிதான் மாநில அரசும் பின்பற்றும். ஆனால் அதில் சிறு மாற்றங்கள் இருக்கும் சாத்தியத்தை அவர் மறுக்கவில்லை.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.